AIADMK தொண்டர்களின் உரிமை மீட்புக் குழு கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் சுயேட்சையாக பலாப்பழ சின்னத்தில் போட்டியிட்டார். திமுக கூட்டணி சார்பில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பில் நவாஸ் கனி என்பவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்த தேர்தலில் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருப்பதாகவும் நவாஸ் கனி அவர்களுடைய வெற்றி செல்லாது என அறிவிக்க கோரியும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மனு தாக்கல் செய்தார்.
இருங்க இருங்க, நான் நீங்க வாங்க, நீங்க நம்ம எடுத்து போறேன். நாங்க உங்க சைடுல நிக்கிறோம். எம்பி முன்னாடி நிக்கிறோம். கீழே இங்க நிக்கிறோம். தங்கச்சி நீங்க.